அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியின் மூலம் சகல யோகங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த யோகங்களோடு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படும். அதே நேரத்தில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி வக்ர பலன்கள். சனி பகவான் வக்ரமாகி இருக்கக்கூடிய இந்த காலங்களுடைய பலன்கள். சனி எப்பொழுது இருந்து எப்பொழுது வரை வக்ரமாக இருக்கிறார், எந்த தேதி இருந்து எந்த தேதி வரை அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து ஆணி 18 முதல் சனியுடைய வக்ர காலங்கள் ஆணி 18 முதல் கார்த்திகை 1 வரை. இதற்குரிய ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா 2/7/2025 முதல் 17/11/2025 வரை இருக்கக்கூடிய 108 நாட்களுடைய சனி பகவானுடைய வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்கள். சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த 108 நாட்களுடைய பலன்கள். பொதுவாக சூரியன் கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடியவர்கள். ஆனால் சனி பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா தொழில் பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கடன் பிரச்சனைகள், அதே நேரத்தில் திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள் என்று மனிதனுக்கு என்னென்ன துன்பங்கள் தர வேண்டுமோ அத்தனை துன்பங்களையும் தொடர்ந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்று, ஒன்றுக்கு மேலே ஒன்று, இப்படியே பல சோதனைகளும் வேதனைகளும் கொடுப்பதே அவருடைய வேலை. இது எப்பொழுதெல்லாம் இந்த கிரகங்கள், இந்த சனிபகவான் எந்தெந்த காலங்களில் இப்படி இருக்கும்போது அதனுடைய பலன்களை நமக்கு செய்கிறார், எந்தெந்த நேரத்தில் யோக பலன்களை செய்கிறார், எந்த நேரத்தில் பாதக பலன்களை செய்கிறார் அப்படின்ற விவரங்களை நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் இப்போ வக்ரமாக இருக்கக்கூடிய காலங்களில் என்ன செய்ய போறார்? இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய 108 நாட்களில் இப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த 108 நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை மேசம் முதல் மீனம் வரை தெளிவாக துல்லிதமாக இந்த கிரக அமைப்புகள் எப்படின்னு பார்ப்போம். சனிபகவான் வக்ர பலன்களை எப்படின்னு பார்ப்போம். இது பிரம்ம சக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம்.
நம்மையெல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் தலையெழுத்து. நம்ம தலையெழுத்த அந்த பிரம்மன் தான் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட நம் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் தலையெழுத்தாக எழுதியிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்தையும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை படைத்தது பிரம்மன் தான், அதை மறந்துவிடக்கூடாது. ஆக உங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க எதிர்கால பலன், இது பொது பலன், இது அனைவருக்கும் சொல்லக்கூடிய பொது பலன். உங்க தனிப்பட்ட, அதாவது இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்களை நான் பொதுவான பலன்கள் சொல்லும் போது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்திகளை வச்சு மாறுபட்ட பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை இந்த பிரம்ம சக்தி பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி தெல்ல தெளிவாக உங்க எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது அனைவருக்குமே அனைவரையும் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக இது தெல்ல தெளிவாக திருப்தியாக உங்கள் எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ மேசம் முதல் மீனம் வரை சனி பகவானுடைய வக்ரமான காலங்கள், சனி பகவானுடைய வக்ர காலங்களுடைய பலன்கள் பார்ப்போம். சனி வக்ர பலன்கள், சனி வக்ரம் பெற்ற பலன்கள் சிம்ம ராசிக்கு, அதாவது ஆணி 18 முதல் கார்த்திகை 1 வரை 108 நாட்கள். இதற்குரிய ஆங்கில தேதி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை இருக்கக்கூடிய 108 நாட்களுடைய பலன்கள் கடகராசிக்கு பார்த்துட்டு இப்போ சிம்ம ராசிக்கு சனி பகவான் வக்ரம் பெற்ற பலன்கள். பொதுவாக சிம்ம ராசிக்கு 6 7க்குரியவன். இந்த 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் இடத்திலிருந்து வக்ரம் பெறும் பொழுது ஒரு கூட்டு முயற்சி ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து, யாரெல்லாம் கூட இருந்து குழி பறிச்சாங்களோ அவங்களாம் ஐயா அப்பா சாமி எதை தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலை உருவாக்கக்கூடியதான் அந்த 7ஆம் இடத்துல சனிபகவான் வக்ரம் பெறும் பொழுது. நண்பர்களால், கூட்டு தொழில்களால், கூட இருந்து குழிபறித்தவர்களால் அந்த பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய ஒரு முன்னேற்றமான காலம் நிச்சயமாக ஏற்படும்.
மனைவி, கணவன் என்றால் மனைவிக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், மனைவிக்கு ஏற்பட்ட உடல் நோய்கள் பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். நண்பர்களால் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் முன்னேற்றங்கள், வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு ஏற்றுமதி செய்யக்கூடிய தொழில், எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய தொழில், அதாவது பல்வேறுபட்ட மனிதர்களை சந்திக்கக்கூடிய நிலை, ஒவ்வொரு மனிதர்களையும் சந்தித்து மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய நிலை ஏற்படும். எந்த மனிதர்களை எந்த வியாபாரத்துக்கும் எந்த உத்தியோகத்துக்கும் யாரை சந்தித்தாலும் தடையின்றி அது வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கக்கூடியது. உலக வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம்தான் ஏழாம் இடம். ஏழாம் இடத்தில் அரசாங்க உத்தியோகம் இருந்தாலும் சரி, அரசியல் சார்ந்த தொழில்கள் இருந்தாலும் சரி, சொந்த வியாபாரம் வருமானம் முன்னேற்றம் இருந்தாலும் சரி, ஒரு கூட்டு தொழில் என்றாலும் சரி, இதுவரை ஏற்படாத ஒரு முன்னேற்றங்கள், ஒரு சாதிக்கக்கூடிய முன்னேற்றங்கள் நிச்சயமாக இந்த 108 நாட்கள் சனிபகவான் வக்ரம் பெறும் பொழுது அதிகப்படியான யோகத்தை ஏற்படுத்துவார். அதுல மாற்றமே இல்லை. சனி பகவான் வக்ரம் பெற்று 9ஆம் இடத்தை, சிம்மராசிக்கு 9ஆம் இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கும் பொழுது, அதாவது நிறைய உயர்ந்த மனிதர்கள் ஒரு பிரச்சனைக்கு ஒரு மனிதரை சந்திக்க போகும்போது அவர்களால் அந்த காரியங்கள் தடப்பட்டிருக்கும். அவர்களே கூப்பிட்டு அந்த காரியத்தை முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்துவதுதான் இந்த சனி வக்ரமான காலங்கள். ஏற்கனவே ஒரு பெரிய மனுஷனை சந்திச்சு ஒரு காரியத்துக்காக சந்திச்சிருப்பீங்க. ஒரு அரசாங்கத்தையோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களையோ இல்லாட்டி ஒரு வேலை வாய்ப்புக்காகவோ அரசாங்க உத்தியோகத்திற்காகவோ ஒரு பெரிய மனிதரை சந்தித்து அவங்க ஒரு தள்ளி வச்சிருப்பாங்க. உங்களுடைய காரியங்களோட ஃபைலோ உங்கள் பேப்பரை தள்ளி வச்சிருப்பாங்க. அப்புறம் அவங்களே கூப்பிட்டு அந்த காரியத்தை உங்களுக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துருவாங்க. எந்த காரியம்னா ஒரு வியாபாரத்துக்காகவோ, வியாபாரம் சம்பந்தப்பட்டதோ, ஒரு தொழில் சம்பந்தப்பட்டதோ, ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை ஒரு பெரிய மனிதர் சந்திக்கு அவர்கள் அதை தடை செய்து நிறுத்தி வைத்திருப்பார்கள். அவர்களே அந்த காரியத்தை வெற்றியாக முடித்து வைப்பார்கள். அதுதான் அந்த வக்ரம் பெற்ற காலங்களில் ஏற்படக்கூடிய யோகங்கள். அதாவது உங்க மேல அப்பதான் ஒரு பரிவு பாசம் வரும். ஏ அவனுக்கே செஞ்சிடலாம்ப்பா, அவனுக்கே அந்த பொறுப்பை கொடுத்துடலாம், அவனுக்கே அந்த வேலை வாய்ப்பை கொடுத்துடலாம், அவனுக்கே அந்த வியாபாரத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவதால் வக்ரம் பெறுகின்ற நிலை. வக்ரம் அப்படின்னா சனிபான உக்ரம் குறையுதுன்னு அர்த்தம். சனிபகவானுடைய உக்ரமான பலன்கள் குறையுது, அப்ப நன்மையான பலன்கள் அதிகப்படுது. அது அர்த்தமே அதுதான். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட யோகங்களை வழங்கக்கூடிய நிலையில் சிம்மராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலம் உறுதியாக ஏற்படும். அடுத்து இந்த 9ஆம் இடத்தை மூன்றாம் பார்வையை பார்த்த பலன்களை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனிபான் வக்கரம் பெற்று சிம்ம ராசி 7ஆம் பார்வையாக சிம்ம ராசியே பார்க்கும் பொழுது எத்தனையோ காரியங்கள், பிரச்சனைகள், மண்டை காயம், மண்டை காயம், மண்டை மூளையெல்லாம் என்னமோ மாதிரி பாதி, என்னடா எங்கே போனாலும் பிரச்சனையா இருக்கு, எங்கே போனாலும் பிரச்சனையா இருக்கு, எங்கே போனாலும் ஏதாவது நிம்மதி இல்லாத ஒரு காலங்கள் இருக்கும். மண்டை காயுது, மண்டை மூளையை வேலை செய்ய மாட்டேங்குது, நாம் ஒன்று செஞ்சு அங்கே ஒன்று நடக்குது அப்படின்னு ஏற்படக்கூடிய ஒரு காலங்களிலிருந்து ஒரு விடிவு காலம் எல்லாம் அந்த மண்டை மூளைக்கெல்லாம் என்னென்ன திட்டங்கள் போட்டு அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலங்களாக ஏற்படும். முயற்சிகள், மனதில் தோன்றக்கூடிய ஆசைகள், லட்சியங்கள், முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலத்தை உருவாக்கக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய சுய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலத்தை உருவாக்குவது. சுய சிந்தனைகள், சுய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலங்களாக இந்த வக்ரம் பெற்ற காலங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தும். பிரச்சனைகள் தீரும். உங்களை தேடி வந்த பிரச்சனை கண்ணுக்கு தெரியாம ஓடக்கூடிய, உங்களை விட்டு ஓடக்கூடிய பிரச்சனைகளை உங்களை விட்டு ஓடும். நலம் பெருகும், சுகம் தரும், சுகமான வாழ்க்கை ஏற்படுத்தும். கணவன் மனைவி வாழ்க்கை சிறப்பு பெறும், கூட்டு தொழில் சிறப்பு பெறும், ஷேர் மார்க்கெட் தொழில் சிறப்பு பெறும். ஆக இத்தனை யோகங்களும் மாறக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் இந்த வக்ரம் பெற்ற காலங்களால் ஏற்படுகின்றது. அடுத்து சனி பகவான் உங்களுடைய நாலாம் இடத்தை 10ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது பூமி, இடம், வீடு, சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாயின் உடல் நலங்கள், வாகன யோகங்கள், வாகனத்தால் அடிக்கடி வாகனத்தில் பழுது ஏற்படுறது, அதெல்லாம் தீரும். வாகன பழுது, வாகனத்தில் அடிக்கடி பழுது ஏற்படும், உடல் நோய்கள், சுகாதார பிரச்சனைகள், பூமி, இடம், வாசல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள்லாம் தீரும், சுகாதார பிரச்சனைகளை முன்னேற்றம் ஏற்படும். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான காலங்கள் கொடுக்கும். புரிஞ்சுட்டீங்களா? 4ஆம் இடம் ஒரு சுகத்தை தரும், சொத்துக்கள் சுகத்தை தரும், சொத்தை தரும், தாயின் உடல் நலம் தரும், நல்ல வாகன யோகத்தை தரும், வாகனத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், சொத்துக்கள் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். ஆக சிம்ம ராசிக்கு இதெல்லாம் வக்ரம் பெற்ற காலங்களில் கூடுதலாக ஏற்படுகின்ற ஒரு உக்கிரகம் குறைந்து, வக்ரத்தினால் உக்கிரகம் குறையும், வக்ரத்தினால் உக்கிரகம் குறையும், நல்ல யோகங்கள் ஏற்படும். ஆக இது சிம்ம ராசிக்கு பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. ஏன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்திகள் ஏதாவது வேற ஒரு மோசமான தசாபுத்திகள் நடந்தால் நான் சொல்லக்கூடிய பலன்கள் தடப்பட தான் செய்யும். சனி பகவானுக்கு எதிரியாக பகை கிரகத்தினுடைய தசாபுத்திகள் ஏதாவது நடந்துச்சுன்னா இந்த பலன்கள் கொஞ்சம் தடைப்படும். அப்போ நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி அந்த உங்களுடைய எதிர்கால பலன்களை தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.